சேனைகளின் கர்த்தாவே பரிசுத்த ராஜனே, சேனைகளின் கர்த்தாவே பரிசுத்த ராஜனே, உம் படைப்பு நானையா பரிசுத்தமாக்குமையா, உம் படைப்பு நானையா பரிசுத்தமாக்குமையா. உம் வருகைக்காய் நான் ஆயத்தமாகணுமே, உம் வருகைக்காய் என்னை ஆயத்தப்படுத்திடுமே, உம் வருகைக்காய் நான் ஆயத்தமாகணுமே, உம் வருகைக்காய் என்னை ஆயத்தப்படுத்திடுமே. நல்லவர் வல்லவரே இரக்கமும் உள்ளவரே, நல்லவர் வல்லவரே இரக்கமும் உள்ளவரே, ஒரு விசை மனம் இறங்கி மன்னிப்பு தாருமையா, ஒரு விசை மனம் இறங்கி மன்னிப்பு தாருமையா. உம் வருகைக்காய் நான் ஆயத்தமாகணுமே, உம் வருகைக்காய் என்னை ஆயத்தப்படுத்திடுமே, உம் வருகைக்காய் நான் ஆயத்தமாகணுமே, உம் வருகைக்காய் என்னை ஆயத்தப்படுத்திடுமே.
நாட்களும் பொல்லாதது காலத்தை பயன்படுத்தி, நாட்களும் பொல்லாதது காலத்தை பயன்படுத்தி உமக்காக வாழணுமே, இன்னும் உம்மில் சேரணுமே. உமக்காக வாழணுமே, இன்னும் உம்மில் சேரணுமே. உம் வருகைக்காய் நான் ஆயத்தமாகணுமே. உம் வருகைக்காய் என்னை ஆயத்தப்படுத்திடுமே. உம் வருகைக்காய் என்னை ஆயத்தமாகணுமே. உம் வருகைக்காய் என்னை ஆயத்தப்படுத்திடுமே.
மூன்றாவது நாள் நற்செய்தி கூடுகையிலே வருகை தந்திருக்கின்ற யாவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே வாழ்த்தி அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த கூடுகையின் ஆரம்பம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக கடவுளுடைய நாமத்திலுள்ளது. ஆமேன். ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகி எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம் கிருபை இரக்கங்களினால் எங்களை நேசிக்கிறவரே, உம் நற்செய்தி எங்களுக்கு தந்து பரலோக வாழ்வுக்கு நேராக எங்களை வழி நடத்துகிறவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரை உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் திருச்சபையினுடைய 74வது சபை நாளை ஒட்டி நடைபெறுகிற இந்த கன்வென்ஷன் கூடிகள் எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னத்தை தந்து உம்முடைய வழிநடத்தலை தந்து இவ்வளவாக ஆண்டவர் எல்லா காரியங்களையும் எங்களுக்கு நேர்த்தியாக்கி நன்மையாக்கி எங்களை ஆசீர்வதித்து வருகின்றதற்காய் நன்றி அப்பா. மூன்றாவது நாள் கூடுகையிலும் தாகத்தோடும் ஆயுத்தத்தோடும் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, சர்வத்திற்கும் வல்லமுள்ள தூயாதி தூயவரே, எங்கள் மத்தியிலே நீர் பிரசன்னமாய் இருக்கும்படி வேண்டுகின்றோம். இந்நாள் கூடுகையும் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். சோர்வுகள் எல்லாவற்றையும் மாற்றும் உற்சாகத்தை தருவீராக. புதிய பலனை அருளி செய்வீராக. இந்நாள் கூடுகையும் ஆசீர்வாதமாய் மாற இந்த வளாகத்திலே கர்த்தரே பெரியவர் என்று சொல்லுகின்ற உரத்த துணி எழும்பத்தக்கதாய், ஆண்டவருக்கு சாட்சியமாய் அநேக உள்ளங்கள் எழும்பத்தக்கதாய், ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ அநேக உள்ளங்கள் மனம் திரும்பத்தக்கதாய் ஆவியானவர் கிரியை செய்யும்படி நாங்கள் வேண்டுகிறோம். விடுதல்களை கட்டளையிடும், சமாதானத்தை அருளும். இந்த நாளும் தொழுகை வழிநடத்துகிற யாவரோடும் உம் கிருபை இரக்கம் இருக்கட்டும் ஆண்டவரே. சிறப்பு உரை செய்தியாற்றுகின்ற போதகரை ஆண்டவர் ஏற்ற வேளையிலே கூட்டி சேரும். ஆண்டவருடைய துணை இருப்பை வழிநடத்தலை தாரும். ஆவியானவருடைய கரம் இந்த நாளிலும் அவரை ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கின்றோம். பாடல் ஆராதனையில் வழி நடத்துகிற ஊழியர் ஆண்டவரே, அவரோடு இணைந்திருக்கிற பாடற்குழுவினர் யாவரையும் ஆசீர்வதிப்பீராக. தெய்வீக வல்லமையினாலே நிறைத்தருள்வீராக. ஆண்டவருடைய கரம் யாவரையும் ஆளுகை செய்யும்படி நாங்கள் வேண்டுகிறோம். ஒளி ஒளி அமைக்கிறவர்கள், நேரலை செய்கிறவர்கள், ஆண்டவரே தாகத்தோடு வந்திருக்கிற அத்தனை இறை மக்கள் எல்லாரையும் ஆண்டவர் அனுகிரகிப்பீராக. தடைகளோ பொல்லாங்குகளோ எந்த ஒரு போராட்டங்களோ பலகீனங்களோ ஒன்றும் ஆட்கொள்ளாதபடி கர்த்தர் நீர் ஒவ்வொருவரையும் தாங்கி வழிநடத்தும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம் தகப்பனே அப்பா. தாகத்தோடு வந்திருக்கிற எல்லா உள்ளங்களும் பசியாறத்தக்கதாய், ஆண்டவருடைய மன்னாவினாலே விடுதல்களை கண்டுகொள்ளத்தக்கதாய் கிருபை செய்யுங்க. ஆண்டவருக்குள் மகிழ்ந்திருக்கிற அனுபவங்களை தார். எல்லாவற்றையும் எங்கள் அருமைநாதர் இயேசு கிறிஸ்து மூலமாக நாங்கள் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி சொல்லுமா ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த நாளிலே உங்களோடு சேர்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மேன்மைப்படுத்த உதவி செய்த தேவாதி தேவனுக்கு நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அழைத்து பயன்படுத்துகிற போதகர் அவர்களுக்கும் சபை அங்கத்தினர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. நம்முடைய தெய்வத்தை போல இந்த உலகத்தில் வேற யாரும் இல்லை. எத்தனை பேர் சொல்ல முடியாத இயேசுவை போல இந்த உலகத்தில் யாருமே இல்லை.
தெய்வங்களாக இருக்கலாம், மனுஷர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசுவை போல ஒருவருமே இல்லை. ஹல்லேலூயா. அந்த தேவனை புகழ்ந்து பாடுகிற ஒரு பாடலை நாம் சேர்ந்து பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போடுவோம். பாடல் புஸ்தகத்தில் 15வது பாடல். பாடல் புஸ்தகத்தில் 15வது பாடல், ஒரு மலையாள பாடல். യേശുവിൻ്റെ ദൈവത്തെ പോൽ വേറൊരു ദൈവമില്ല என்ற பாடல் சேர்ந்து பாடி ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தெரியாதவர்கள் கற்றுக்கொண்டு பாடி ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
യേശുവിന്റെ ദൈവത്തെ പോ വേറൊരു ദൈവമില്ല. യേശുവിന്റെ ദൈവത്തെ പോ വേറൊരു ദൈവമില്ല. എന്നെ സഹായിപ്പാൻ തന്റെ മഹിമയോടെ മേഘാരൂഢനായി വരും. എന്നെ സഹായിപ്പാൻ തന്റെ മഹിമയോടെ മേഘാരൂഢനായി വരും. അവൻ ആൽഫ ഓമേഗ, അവൻ ആദ്യൻ അന്ത്യൻ. അവൻ ആൽഫ ഓമേഗ, അവൻ ആദ്യൻ അന്ത്യൻ. യേശുവിന്റെ ദൈവത്തെ പോ വേറൊരു ദൈവമില്ല. യേശുവിന്റെ ദൈവത്തെ പോ വേറൊരു ദൈവമില്ല.
ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் தேவாதி தேவனும் அவன் மாத்திரமே. காலங்கள் மாறி போயாலும் அவன் இன்னும் மாறாதவன். நம்முடைய தெய்வம் நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவனாக இருக்கிறாரே. அந்த தேவனை சேர்ந்து ஆண்டுடைய நாமத்தை உயர்த்துவோமே.
രാജാതി രാജാവും കർത്താതി കർത്താവും ദേവാദി ദേവനും അവൻ മാത്രമേ. രാജാതി രാജാവും കർത്താതി കർത്താവും ദേവാദി ദേവനും അവൻ മാത്രമേ. കാലങ്ങൾ മാറിപ്പോയാലും അവനെന്നും മാറാത്തവൻ. കാലങ്ങൾ മാറിപ്പോയാലോ അവനെന്നും മാറാത്തവൻ. അവൻ ആൽഫ ഒമേഗ, അവൻ ആദ്യൻ അന്ത്യൻ. അവൻ ആൽഫ ഒമേഗ, അവൻ ആദ്യൻ അന്ത്യൻ. യേശുവിന്റെ ദൈവത്തെ പോ വേറൊരു ദൈവമില്ല.
மாறாயே மதுரியமாக்கியோன் களி உள்ளோன் பாறை என்னே பிளந்து தாகம் போக்கும் இந்தாகுலங்கள் இல்லாதே இந்தமாயி என்னும் நடத்தும் என்று சொல்லி மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றின தேவன், கற்பாறை கண்மனையிலிருந்து தண்ணீரை வரவழைத்த தேவன், அந்த தேவன் நம்முடைய சிந்தனைகளுக்கும் நான் நினைப்பதற்கு மேலாக செய்கிற தேவனாக இருக்கிறார்.